பொம்பளை உள்ள போனானா காங்கிரட் முக்கியம்.
நீயும் சொல்லு, நீயும் சொல்லு, கையை விடுண்டு சொல்லு.
ஏய் கையை விட போறியா? விட சொல்ல மாட்டேன்.
ஏய் சொல்லு.
சரி கையை விடுங்க.
ஐயா நகமா இருக்கே.
கையை விரல உடச்சே அப்படின்னு தெரிஞ்சுக்க மாட்டேன். நீ
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி லண்டன் போயல தாண்டி.
ஏ குழவி சுத்தது கிரைண்டர் சுத்தம் பண்றது வேகமா பெல்ட் அப்படியே ஆட்டி விடும். பெல்ட் ரொம்ப டைட்டா இருக்கும் ஒரு பெல்ட்
டைட்டா இருந்தா தான் அதுக்கு பேர் பெல்ட்டு, லூஸா இருந்தா அதுக்கு பேர் பெல்ட் கிடையாது.
நல்லா குழவி எப்படி கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்கு சுத்துது.
ஏய் கடுக்கு சுத்துதா?
ஆ கிரைண்டர் சுத்துறது அண்ணா கண்ணா
சுத்தனா தள்ளி விட வேண்டியதானே.
அங்கிள் அங்கிள் அந்த ஆண்டி ஒத்து வர மாட்டாங்க அங்கிள்.
அவங்க வா, நம்ம ரெண்டு பேரும் குத்தாட்டம் போடுவான். ஏ டபுக்கு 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 நம்ம வாடா வா, நம்ம ரெண்டு பேரும் கிட்டி விளையாடு.
எங்கடா?
வாடா வாடா எப்படி வாடா ஏ வாடா வாடா.
போடா ஏழை போல போடா. அங்க அந்த பிள்ளையும் தள்ளி விடுது, இவனும் புடிச்சுக்கிட்டு இழுக்கிறியா? என்னையும் தள்ளி விடுறியா?
விழுந்ததுல வெதரில் அடிச்சிருச்சு. அதை வெளியே சொன்னா காசு கொடுக்க மாட்டேன்னு அப்படியே கண்ணு மிதக்குது. உன்னை அதே மாதிரி சுற்றி விடுறேன்.
ஏய் என்ன
அதை அடிச்சதுல கொஞ்சம் தைலம் போட்டு விடுறியா?
அவ்வளோத்துக்கு வீக்காவா இருக்கு?
எனக்கு கை நடுங்கு, நீங்கள் போட்டு விடுறீங்களா?
நீங்க போட்டு விடுறீங்களா மேடம்?
கிரகத்துக்கு நான் இதுல போட்டுறேன்.
நீங்க போட்டு விடுறீங்களா?
என்ன கிரகத்துக்கு நான் உனக்கு போட்டு?
1500 ரூபா தரேன் சம்பளம்.
உனக்கெல்லாம் 1000
1500 பிதுக்கு மருந்து 300, ஆக மொத்தம் என்ன ரூபா? ஏன் அன்னை மாறுகளா? செவ்வாய்க்கிழமையா இருந்துச்சுன்னா உன்னை புலந்துரு.
ஆமா, செவ்வாய்க்கிழமையா இருந்தா அப்படியே கிண்ணாஞ்சட்டில விளக்கு போட்டு திரிய போட்டு அப்படியே திரிய ஏத்தி இருப்பேன்.
செவ்வாய்க்கிழமை என்ன பண்ண போறீங்க? எதுல?
இன்னைக்கு திங்கக்கிழமையா போச்சு, அதாச்சும். ஏய்
இவர் கிழமை பார்த்தா செய்வாரா?
ஆமா,
அப்ப நீங்க நீங்க என்னது
நம்மளுக்கு அவன் கிளம்ப பார்த்தா அவனுக்கு கிளம்பும்.
உங்களுக்கு?
நம்மளுக்கு எப்ப வேணாலும் சத்தியை மட்டும் கொடுத்தா அப்படி எண்ணெய் ஊத்த திரிய போட்டு.
அதனாலதான் மட்டும் உடம்பு வீக்கா இருக்குது. உனக்கு சட்டியை கொடுத்தா தடவே தெரியும். என்னது சட்டியை வந்து எண்ணெய் ஊத்த போற நீனு?
மாசத்துக்கு 7000 மாத்திரை ஓட்டாச்சு உனக்கு ஒன்றுக்கே வருது.
மாத்திரை கேசா அப்ப
ஆஹா, இன்னைக்கெல்லாம் 2 மாத்திரை ஓட்டு வந்திருக்கேன்.
எதுக்கு எதுக்குயா?
அதுக்குதான்
ஏன் சிரிக்கிற?
ஒண்ணு கூட தெரியாம இருக்கியம்மா.
எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஒண்ணு கோமியத்துக்கும் ஒண்ணு ஓமனத்துக்கும்.
வந்து மோந்து பார்த்துட்டு போ, நான் அதே பண்ண முடியும்.
எனக்கு மோந்து பார்த்தாலும் எனக்கு போதும், எனக்கு தேவை வேலை முடியல.
ஏய் மோந்து பார்த்து
மருதங்குடி கொத்தனாரு மட்டக்கம்ப மறந்துட்டாரு.
மருதங்கொடி கொத்தனாரு மட்ட கம்ப மறந்துட்டாரு.
மோந்து பார்க்க வர்றாரு.
தூக்கு கொண்டு கணவதா சென்று இங்கே காங்குரட்டு.
ஆமா, கராத்த ஒரு ஓம கராத்தக்கார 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 என்ன என்னடா
ஏய்
இல்ல பிளாச்சிக்கார ஒருத்தர் கராத்தக்கார ஒரு கராத்து. ஏய் ஏய் இங்க வாடா. ஏய் ஏய் ஏழப்பழ ஏய் இங்க வாடா. அழகான பொம்பளை பிள்ளை வச்சுக்கிறா, அங்க தூக்க முடியாம ஏன் டன்னலா தூக்குறா?
அவன் ஹலோ சொல்லு.
ஏன் டன்னலா கால தூக்குற? ஐயா, இந்த நாடகம் இது நேற்றுக்கிட்ட நாடகம் போடுறீங்களா?
கிராமத்து நாடகம்.
கிராமத்து நாடகமா? ஐயா, இந்த கிராமத்தார்கள் மர ஓட்டிக்கு நான் மரியாதை கொடுத்து அங்கேருந்து வந்திருக்கேன்.
ஆமா, தகத்துருவார், வரப்போட்டுவார். சாரி ப்ரோ,
நான் வரப்போட்டல, வந்தது வந்துட்டேன்.
ஊரை மதிச்சுட்டே வந்தீங்களா?
ஆமாம், இப்போ 115 ரூபா விடுங்க, நான் இடத்த காலி பண்ணிடுறேன்.
What bro mister கதவாளி மண்டை.
ஏன்னா அவனை இப்போ காலை தூக்கிட்டு நெஞ்சில் ஏற்றுவேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் எதில் ஏற்றுறேன்னு சொல்ல முடியாது சாமி.
இல்லை, செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன்.
அது அந்த பையன் கும்பிடு சாமி, கும்பிடு.
சம்பளம் கொடுத்தா தானே.
ஐயா சொல்லி விட்டுருங்கய்யா, சம்பளம் கொடுக்க சொல்லுங்க. அண்ணே, நான் ஒரு பாட்டு பாடுறேன், அவங்கள டான்ஸ் ஆட சொல்லுவீங்களா?
பாடுங்க.
நீங்க பாடுங்க.
நான் முதல்ல நெளிவாக்கிறேன், புரியும் சொல்லு.
அன்னத்தை பார்த்து அந்த பாட்டை பார்த்தீங்கல்ல, இப்படி ஆடுவாங்க.
இந்த ஆட தெரியாம ஆடுறேன்.
இப்படி ஆட தெரியும், ஆட தெரியல போடா, நீ போடா.
அப்படி கிடையாது.
எங்க நாடவா?
நீ திரும்ப தான் லெஃப்ட்ல கொஞ்சம் சிமெண்ட் மூடதான் காணல.
ஏய் நீ அதை அது இருந்து என்ன பண்ண போற?
நான் வேணா ஒரு 10 மூடை டாட்டாஜியில் ஏற்றிட்டு வரவா? அந்த பிள்ளைக்கு இருக்குது அவ்வளோதான். மிஸ்டர் எத்து பல்லு.
உனக்கு ஆட தெரியுமா?
ஆ
ஓட்ட பல்லது.
அன்னத்தை பாத்தியா? ஏய் ஒண்ணுதான் ஆட்டாதடா, வீச்சம் முடித்த வேலை. அங்கே போய் கொட்டைக்குள்ள போய் ஆட்டுறா நீ. ஐயோ ஆட்டத்தை பார்க்கலாம் அங்கே வந்திருக்கோம். தாய் புண்ணியவதி உன்னதான் அடுத்த தாய் உன்னதை ஏந்தி விடு.
இவ்வளவு நேரம் வேணாம் என்ன?
ஆ ஒன்னது வேணும், ஒன்னதான் வேணாம்ன்றா நான் வாழவே முடியாது.
போ.
நீ இதே வாழ வைக்கணும். அன்னத்தை பாத்தியா? ஏ ஏ
எங்கேயோ தொட்டு கும்பிடுற?
அடே சைஸ் ஆட்டுறியம்மா.
இந்த பாட்டுக்கு இப்படிதானே ஆடுவாங்க.
ஆமா ஆமா, நல்லா வேகமா குளுக்கு.
வேகமெல்லாம் கூங்க முடியாது.
அன்னத்தை பாத்தியா அப்பத்தை கேட்டியா? ஏ ஏ நீ என்ன அங்கே வாடையா எடுக்கிற? நீ என்ன செய்யற?
கேபிள் டிவி தெரியுதான்னு பார்த்தேன்.
எங்க தெரியுது டிவி?
அன்னத்தை பாத்தியா அத்தாத்தியா?
அத்தாச்சி என்ன பண்ணாங்க?
மயிரை புடுங்கினா கண்ணங்கத்த மின்னு வாங்கி புள்ள மின்னு வாங்கி
அறத்தோட சமைச்சு வச்ச
சமைச்சு வச்சேன். கொதிக்குது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது, கொதிக்கிறது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது, துடிக்குது துடிக்குது, உடம்புக்குள்ள துடிக்குது. ஓய் உடக்காடு உடப்பா காடு புள்ள உடஞ்சு நிற்கும் கொய்யா காடு.
பஞ்சவர்ண பச்சை கிளி.
சரி,
நான் பாட்டு பண்ணா உனக்கு பிடிக்கவே பிடிக்காத. பஞ்சவர்ண பச்சை கிளி.
ஏன் அவரை பாட விடாம தடுக்கிறீங்க? அவ்வளவு அழகா பாடுறாரு, உங்களுக்கு பொறாம.
சொல்லு டார்லிங், டார்லிங் சொல்லுங்க.
ஏங்க ஏங்க ஏன் இழுத்துக்குச்சுங்க? அட இழுத்துக்குச்சியா?
அது வேற கிழத்துட்டு போகுது.
இழுத்துட்டு போதா?
பஞ்சவர்ண பச்சை கிளி, பஞ்சவர்ண பச்சை ரஞ்சிதாவ.
அப்புறம் இந்த நாலு வாயை கிளிங்க முத. ரஞ்சிதா என்ன பண்ண போற நீ?
ஏ பஞ்ச வண்ண பச்சை கிளி மாமனுக்கு நீ புச்ச கிளி.
என்ன ஆச்சு?
இப்ப எத்தனை வட்டம் நீ அடிச்சான்? நீ காசு கொடு. நாங்க
ராதா
ஏன் அடிச்சேன்னு கேட்டீங்களா? இல்ல கேட்டியாப்பா? யார் அண்ணன்? ஏய், அண்ணன் யாருப்பா? நான் காலில் கும்பிட்டு காசை கொடுப்பா. ஏய், நீங்க அடிக்கிறா. அப்ப நாலு பேரும் பாதுகாப்புங்க. இதை மட்டும் விரிக்கிற, இதை விட்டு விரிக்க வந்துட்டேல. தத்து தத்துன்னு அடிக்க.
ஏய் சேஃப்டி ஆபீசர்.
யாரு தம்பி? தம்பி கொன்றுவேன். இப்ப என்ன கொன்றுவேன். அப்புறம் நில்லு, நீ நில்லு, நான் நில்லு. ஊரோட குழக்கத்துல போயிருவாங்க. நில்லு நில்லு நில்லு. போயிடாத போயிடாத, நீ போயிடாத சாமி, நீ போயிடாத.
நாடகத்தை நடத்த விடுறா.
யாரு நடத்த விட மாட்டேன், விட மாட்டேன்.
கூட படுப்பியா? அன்னாருடைய இறுதிச் சடங்கு நாளை.
அதான் ஐயா, இப்ப நீ பத்தனதெல்லாம் சரிதே, அந்த பிள்ளையும் சேர்த்து படுக்கப்பட்டு போச்சு. இன்னும் போகலையா நீங்க? ஆ. தலையை போடு, தலையை போடு, தலையை போடு, தலையை போடு, நான் கிளம்பிட்டேன்.
இந்த கட்டுவாக்களி பல்லு இருக்காது, கொண்டே விடுவேன். பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய.